வாழைமர பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகன் தெய்வானை திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகில் உள்ள துலுக்கன்குறிச்சியில் வாழைமர பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் பலரும் திருக்கோவிலுக்கு வந்து பாலசுப்ரமணியரை வணங்கி சென்று வருகின்றனர். திருக்கோவிலில் மாத கிருத்திகை, சூரசம்ஹாரம், மாதாந்திர கடைசி வெள்ளி, திருக்கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. மேலும் இக்கோவிலில் குழந்தை வரம் வேண்டி சிறப்பு யாக பூஜை நடைபெறுவது சிறப்பு அம்சமாகும். இந்த நிலையில் வாழைமர பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகன் தெய்வானை திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் முதல் நிகழ்ச்சியாக வாழைமர பாலசுப்ரமணியருக்கு பால், பன்னீர், ஜவ்வாது, தேன், பஞ்சாமிர்தம், திரவிய பொடி, சந்தனம், திருநூறு உள்ளிட்ட திவ்ய பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்து முருகனுக்கு திருமண கோலத்தில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. முருகனுக்கும் தெய்வானைக்கும் மாலை மாற்றி நடைபெற்ற பல்வேறு சடங்கு வைபவங்களை பக்தர்கள் ஏராளமானோர் கண்டுகளித்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மஞ்சக்கயிறு உள்ளிட்ட பிரசாத பை வழங்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் திருமணத்திற்கு மொய் எழுவது ஒன்று, திருக்கல்யாணத்திற்கும் மொய் எழுதினார்கள். பல்வேறு மந்திரங்கள் ஓதி மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருக்கல்யாணம் முடிந்த பின்னர் முருகன் மற்றும் தெய்வானைக்கு சிறப்பு தீபாராதனை மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவரும் அரோகரா கோஷமிட்டு முருகனை வணங்கினர். முடிவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
பக்தர்கள் எல்லாம் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சராஜம் ஓம் ஆபாந்த ராஜாந்த வாக்வாஹ லக்ஷ்மீः உபயசுவான் தேவசதகிருத்தித்தவனிநாசகா.